எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்வதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 17ஆம் தேதி தை மாதத்தின் 4வது நாள் வெள்ளிக்கிழமை திருநாள். இந்நாள் நிறைந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்நாளிலே நீங்கள் இரவு வேளையிலே இந்த டைம்ல என்ன மனதில் ஆசைப்பட்டு கேட்டாலும் நிச்சயமாலும் கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்க. சங்கடஹர சதுர்த்தி நாளே சிறப்பான நாள் தான். மாதந்தோறும் தேய்பிறை திதியிலே 4வது நாள் சதுர்த்தி திதி, அதில் வர்றது தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. சந்திர பகவானின் சாபம் நீங்கிய நாள் இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாள். சந்திர பகவான் பிள்ளையாரை கிண்டல் பண்றார், கேலி செய்கிறார் அவருடைய தோற்றத்தை. இதனால் விநாயகர் சாபம் கொடுக்கிறார், நீ முழுமையாக வலுவிழந்து தேய்ந்து ஒளி இல்லாமல் போ அப்படின்ட்டு. சந்திரனினுடைய இயக்கமாகப்பட்டது நவகிரகங்களின் இயக்கத்தின் மூலதனம். சந்திரன் 27 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் இணைகிறாரோ அதை பொறுத்துதான் நவகிரகங்களினுடைய தசாபுதிகள் ஏற்படும். எனவே இந்த சிருஷ்டி இயங்கணும்னா சந்திரனுடைய பங்கும் பெரும் பங்கு. அதனால சந்திரன் மறுபடியும் சாப மோட்சம் பெற, சாப விமோக்ஷனம் பெற சிவனை நோக்கி கடும் தவத்தை புரிகிறார். சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். அவரை தன்னுடைய சிரசில் ஏந்தி கொள்கிறார். விநாயகரிடத்திலும் மன்னிப்பு கேட்கிறார். விநாயகர் 15 நாட்கள் தேய்ந்தும் 15 நாட்கள் வளர்ந்தும் நீ ஒளி கொடுப்பாயாக என்ற அருளை பெறுகிறார். அதன் பொருட்டே 15 நாட்கள் வளர்பிறையும் 15 நாட்கள் தேய்பிறையும் ஏற்படுகிறது. இதில் நீ சாபம் பெற்றது வளர்பிறை திதி, 4வது திதி சதுர்த்தி. அதை அந்த நாளில் உன்னை கண்டால் அவர்கள் வீண் பழிக்கு ஆளாவார்கள். தேய்பிறையிலே வரக்கூடிய 4வது திதி சதுர்த்தி திதி, அது சங்கடஹர சதுர்த்தியாகி அந்த சமயத்திலே வானில் தோன்றும் நிலவை பார்த்தால் என்னுடைய முழு அருளினை அவர்கள் பெறுவார்கள். அது எனக்குண்டான நாளாகவும் என்னுடைய வழிபாட்டிற்கு உண்டான நாளாகவும் அது வரும். மட்டுமில்லாமல் அன்று இரவு உன்னை கண்டு, உன்னுடைய இந்த நில ஒளியை கண்டு யார் என்ன கேட்டாலும் அது அப்படியே நிறைவேறும் அப்படின்னுட்டு வரம் கொடுக்கிறார். அதன் பொருட்டு இன்றளவும் மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை 4வது திதியை சங்கடஹர சதுர்த்தி திதியாகவே நாம் அனுஷ்டிக்கிறோம். நிலவை பார்க்கிறோம், இரவு வேண்டுகிறோம், சிறப்பான நலன்களை பெறுகிறோம். இதில் பார்த்தோம் என்று சொன்னால், நினைத்தது நடப்பதற்கும் விரும்பியது கிடைப்பதற்கும் கேட்டது கிடைப்பதற்கும் அந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் இரவு வேளையில் ஒரு சின்ன இந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க, நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக கிடைக்கும். அதாவதுங்க, ஆழ்மனம் என்பது கேட்டதை தரும் ஒரு அலாவுதீன் பூதம். ஆழ்மனம் என்பது கேட்டதை தரக்கூடிய அலாவுதீன் பூதம். அதனிடம் நாம் என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன கேட்டாலுமே கொடுக்கும். அப்பேற்பட்ட அந்த ஆழ்மனதிடம் நாம் உங்களுடைய ஆசைகளை செலுத்தக்கூடிய அந்த டைமிங் எப்பன்னு பார்த்தா தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கிற நேரம், பாதி துயில் நிலை என்று அதை சொல்வோம். துயில் என்றால் தூக்கம்னு அர்த்தம். பாதி துயில் என்றால் அரை தூக்க நிலை. தூங்குறதுக்கு இப்போ நீங்கள் 8 மணிக்கு தூங்க போறீங்கன்னா ஒரு 7:55க்கு அப்படியே ஒரு மாதிரி ஒரு கிறக்கம் வரும் பார்த்தீங்களா, அந்த துயில் நிலை, பாதி துயில் நிலை. அந்த டைமில் நாம் என்ன பண்ணணும், விரும்பியதை மனசில் நினைக்கிறோம். என்ன வேணாலும் மனசில் நினைக்கலாம். நாம் நினைத்தோம் என்று சொன்னால் நமக்கு அது நிறைவேறும். அதுவும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் இரவு பிள்ளை நிலவை பார்த்துட்டு பயபக்தியோட நிலவை பார்க்கணும். அந்த நிலவை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாவே விநாயகரின் முழு அருள் கிடைத்த மாதிரி அர்த்தம். சங்கடகர சதுர்த்தி நாளில் நிலவினை பார்த்து வணங்கிட்டாவே விநாயகரின் முழு அருள் கிடைத்த மாதிரி அர்த்தம். சந்திரனின் முழு அருளும் கிடைத்த மாதிரி அர்த்தம். சரிங்களா? இப்படி நீங்கள் அந்த அவருடைய அருளை நீங்கள் பெற்ற உடனே இரவு தூங்கும் பொழுது, நைட் நீங்கள் தூங்கும் பொழுது அந்த பாதி துயில் நிலையில, தூக்கத்திற்கு முன்னதாக இருக்கக்கூடிய அந்த பாதி துயில் நிலையிலே நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும். இப்போ ஒரு ஆசை மனதில் நினைக்கிறீங்க, இப்போ திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க. எனக்கு திருமணம் நடக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், அல்லது நல்ல கணவன் கிடைக்கணும், அவங்களோட சௌக்கியமாக வாழணும், சௌபாகியமாக இருக்கணும், குடும்பங்குட்டியோட நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அது அந்த அந்த நினைவுகளோடு அந்த வேண்டுதலை மனதிற்குள்ளே சொல்லிட்டே தூங்கணும்.
அந்த பாதி துயில் நிலையில் உங்களுடைய வேண்டுதலையை சொல்லிகிட்டே தூங்கணும். இப்படி நீங்கள் சொல்லிகிட்டே தூங்கும் பொழுது அந்த ஆழ் மனம் ஆக்டிவேட் ஆகும். இங்கே ஏன் நம்ம சந்திரனை பார்க்க சொல்கிறோம்னா, சங்கடஹர சதுர்த்தி சந்திரன் வெரி பவர்ஃபுல். ஜாதகத்திலே மனோகாரராக வருபவர் சந்திரன், மனதிற்கு அதிபதி சந்திரன். மனமது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இதில் பொருந்தும். அதாவது உங்களுடைய மனம் தெளிவாகவும் உங்களுடைய மனம் ஒரு நிலையோடும் இருந்ததுன்னு சொன்னால் இறைவன் உங்களை தேடி வந்து உங்களுடைய மனதிலே குடியேறுவார். பூசலாரின் கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இறைவன் உங்களுடைய மனதிலே வந்து உட்காரணும் அப்படின்னு சொன்னால் மனதினை ஒருநிலைப்படுத்துங்க. அப்பேற்பட்ட மனது எல்லா நேரமும் ஒருநிலை அடையாது. ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு இரவு வேளையில் உங்களுக்கு அந்த சந்திரனை பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய மனது அன்னைக்கு நைட் ஃபுல்லாக நல்ல ஒரு நிலையோடு உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு கேட்கக்கூடிய அந்த ஒரு பக்குவத்திலே அந்த அந்த மனமாகப்பட்டது இருக்கும். அழகாக தூங்கிக்கிட்டே அதை நினச்சிட்டே தூங்கும்போது அழகாக அந்த ஆழ்மனம் அதை அப்சர்வ் பண்ணிட்டு உங்களுக்கு வேண்டியதை அது நிறைவேற்றி கொடுக்கும். நிச்சயமாலும் உங்களுடைய லைஃபையே இந்த ஒரு விஷயம் சேஞ்ச் பண்ணிட்டு. ஏதாவது ஒரு ஆசை நினைங்க. சில பேர் கேட்பாங்க, ஏன் நிறைய ஆசை நினைக்கக்கூடாதா, நிறைய ஆசைகளை கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால், எப்பயுமே மனதில் ஆசைகள் என்பது குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல நேர்முகமாக இருக்கணும். சரிங்களா? நிறைய ஆசைகளை மனதில் போட்டு நினைக்கும் போது அந்த ஆசைகள் சிதறும், அந்த ஆசைகள் ஒருநிலைப்படாது. இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து நினைக்கக்கூடிய எதுவுமே நிறைவேறாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால நான் மேக்சிமம் சொல்லுவேன், இறைவன் இடத்துல போய் வேண்டும் போது ஏதாவது ஒரு ஆசையவே திரும்ப திரும்ப வேண்டுங்க, நிறைவேறின வேட்டி அடுத்த ஆசைக்கு போங்க. இப்போ ஃபஸ்ட்டு வீடு கட்டணும்பாங்க, திருமணம் நடக்கணும்பாங்க, வேலை கிடைக்கணும், இத்தனையும் வேண்டாதீங்க. இப்போ என்ன உங்களுக்கு தேவை, உங்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவை, அதை மட்டும் நினைத்து இறைவனிடத்துல பிரார்த்தித்து வேண்டுங்கள். இறைவன் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பார். இறைவன் என்பவர் மனதில் இருக்கிறார். மனம் என்னும் விஷயத்தை தான் இப்போ ஆக்டிவேட் பண்ணுறோம். ஸோ திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை நினைக்கும் போது இந்த பிரபஞ்சம், உங்களுடைய மனம், இறை சக்தி ஆகியவை அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க வழிவகை செய்யும். சரிங்களா? இதை வந்து ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மனுசக்தின்னு சொல்லுவோம், மனோசக்தி, மைண்ட் பவர் அப்படின்னு சொல்கிறது. இதை வந்து நீங்கள் செய்யறதுக்கு நேரம் காலம் என்பது இல்லை. எப்போனாலும் இதை நீங்கள் ரெகுலராக கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். பட் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிற அந்த நில ஒளியை பார்த்துட்டு இதை செய்யறதின் மூலமாக மனதுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சி தூங்குனீங்கனாலும் அந்த ஆசை அடுத்த சங்கடஹர சதுர்த்தி வருவதற்குள் 30 நாளுக்குள்ள நீங்கள் விரும்பியது அப்படியே நிறைவேறும் என்பதிலே எல்லளவும் மையமில்லை. ஒரு சின்ன பாயிண்ட் கூட டவுட் கிடையாது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாலும் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்யுங்க. அதே நேரத்தில் சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு மாலை வேளையில் விநாயகர் கோயிலில் நடைபெறக்கூடிய அபிஷேகங்களை கலந்துக்கோங்க, தீபாராதனைகளில் கலந்துக்கோங்க, பாருங்கள், மனமுருகி விநாயகரை வேண்டுங்க. அருகம்புல் மாலை, வெள்ளருக்க மாலை போடலாம். கோயிலுக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் உங்களால் முடிஞ்சது எதுவோ வாங்கி தரலாம். அதே மாதிரி கோயிலுக்கு தேவையான திரவியங்கள், எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், நெய் வாங்கி கொடுக்கலாம், திரி வாங்கி கொடுக்கலாம். உங்கள் கைக்குண்டானது என்னவோ அதை வாங்கி கொடுத்து கைங்கரியம் செய்யுங்க. இறைவனின் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.